நல்ல டாப் ரேடு டாப் கடாயா வச்சிருக்காங்க தாத்தா. நல்ல எட்டையபுரம் பொட்டு கடா. இந்த ஒரிஜினல் பேர் தான். கால் கணத்தை பார்த்துக்குவோம். கால் கணம் நல்ல கணம். ரெண்டு புல்லு கடாண்ணா, ரெண்டு புல்லு கடா. பல்லு ரெண்டு தான் பத்து இருந்தாப்புல ஐயா. நல்ல கடாயா வச்சிருக்காரு. சூப்பர் கடா, ரெண்டு புல்லு கடா. நல்லா கால் கடம் எல்லாமே நல்லா இருக்கு கடாய்க்கு. ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு கடா, ரெண்டே பல்லு தான் கடா. சூப்பர் கடாயா இருக்கு. ஆட்டுக்கும் விடலாம், ஆட்டுக்காகவும் நல்லா ஆகும். காயடியாத கடா. ஐயா விலை எப்படி சொல்லுவியா?
முப்பத்தி ஏழு ரூபாய் வாங்குது.
முப்பத்தி ரெண்டு சொல்லுவீங்களா? முப்பத்தி ரெண்டு சொல்லுவா ஐயா. ஐயா நேரம் கேட்டீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுவா. நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். குட்டி நல்ல குட்டியா தான் இருக்கு. நல்ல கடை, சரியான கடை. ஆட்டுக்கு விடலாம், ஆட்டுக்கு பயன்படுத்தலாம். கால் கணம் நல்லா இருக்கும் கிடாய்க்கு. கால் கணம் தான் மெயின். கால் கணம்னா நல்லா இருக்கும் கிடாய்க்கு. கால் கணம் சூப்பர் கணமா இருக்கு. கொம்பு நல்ல கொம்பு, நல்ல சைஸான கொம்பு, சூப்பர் கொம்பா இருக்கு. கொம்பும் குறை சொல்ல முடியாது, கொம்பும் நல்லா இருக்கு. குட்டி நல்லா இருக்கு. மூஞ்சி நல்லா அகல மூஞ்சி, நல்லா பரு மூஞ்சியா இருக்கு. மூஞ்சி கொஞ்சம் இறபாடுகள் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனாலதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். மிச்சபடி கிடாயை வந்து ஒரு குறையும் சொல்ல முடியாது. கிடா குறை சொல்லாத அளவுக்கு நல்லா சூப்பர் கிடாயா வச்சிருக்காங்க ஐயா. நல்ல கிடா ஐயா தான் வச்சிருக்காரு, ஐயா தான் வச்சிருக்காரு கிடாயை. நல்லா ஒரிஜினல் எட்டையபுரம் புரியுதுங்க குட்டி, சூப்பர் குட்டி. ஆஹ் ஆனா குட்டி கொஞ்சம் சின்ன குட்டிகளா இருக்கும். ஆனா ஒரிஜினல் நல்ல பொட்டு, நல்ல கலரு எல்லாமே இருக்கு. எட்டையபுரம் பொட்டு குட்டின்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் பொட்டு பிரீடு தான். நல்ல குட்டிகளா வச்சிருக்காப்புல, சூப்பர் குட்டி.
ஜோடி வந்து அனுசரிச்சு விலை சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம். நல்ல பிரீடு குட்டி, சின்ன குட்டியா தரமா இருக்கிறதுனால ஜோடி ஒரு பன்னெண்டு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு பன்னெண்டுல இருந்து பதிமூணு வரைக்கும் சொல்லுவாப்புல. வந்தீங்கன்னா நேர்ல வந்தீங்கன்னா அனுசரிச்சு குட்டி வாங்கிக்கலாம். நல்ல குட்டியா இருக்கு. எட்டையபுரம் ஒரிஜினல் பேரு. கண் கருப்புன்னு சொல்லக்கூடிய கண் கருப்பு கிடக்கு. ஆஹ் பொட்டு குட்டியிலே நல்ல கரும் பூவில பொட்டு கிடக்கு. செம்பொட்டுன்னு சொல்லக்கூடிய செம்பொட்டும் கிடக்கு. இதுல நல்ல எட்டையபுரம் நல்ல வர்க்கத்தோட சேர்ந்த குட்டிகளா இருக்கு இந்த குட்டிகள். சூப்பர் குட்டிகள் இந்த குட்டிகள். எடுக்க இதை எடுத்து வளர்த்தீங்கன்னா நல்லா கலரா இருக்கும், பாக்குறதுக்கு நல்லா கலரா இருக்கும், சூப்பரா இருக்கும். நான் குட்டிகள் வந்து நல்ல கலர் குட்டி சூப்பரா இருக்கும். குட்டியை பாருங்க, பிடிக்கும் யாருக்குனாலும். அந்த குட்டிகளை பாத்தீங்கன்னா மனசு நல்லா பிடிக்கிற குட்டியா இருக்கும், நல்ல குட்டியா இருக்கும், நல்லா சூப்பர் குட்டிகளா இருக்கும். அண்ணன் நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பிரீடு, நல்ல சூப்பர் குட்டிகளா வச்சிருக்காங்க. ரெண்டு ரெண்டு கிடா குட்டியாண்ணா? ரெண்டு கிடா குட்டி, நல்ல குட்டிகளா வச்சிருக்காங்க. சூப்பர் குட்டியை பாருங்க, நல்ல குட்டி. இன்னைக்கு என்னென்ன சந்தை நிலவரம் எப்படின்னு நினைக்கு இருக்கு?
நீங்க நல்லா ஒரு பொட்டுக்குட்டி நல்லா இருக்கும், விற்பனை இருக்கு.
விற்பனை இருக்கு. ஆஹ் சின்ன குட்டிகள் பால் இந்த மாதிரி சேல்ஸ் இருக்கு.
பால் ஒரு குட்டி பரவாயில்ல மிக்கி. சரி சரி.
இப்ப இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட் சொல்லுதியா?
ரெண்டு குட்டி நாலு ஐநூறு சொல்லுதோம்.
நாலு ஐநூறு சொல்லுதியா? ஃபைனலா எவ்வளவுன்னா விடலாம்?
மூணு எழுநூறு ரூபா கையில கொடுக்குறோம்.
மூணு எழுநூறு ரூபா கையில விடலாம். அண்ணா அனுசரிச்சு தான் சொல்லுவாங்க. ரேட் இன்னைக்கு கொஞ்சம் சௌரியம். இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் சௌரியம் சௌரியமா சொல்ற மாதிரி இருக்கு.
இன்னைக்கு சௌகரியமா தான் இருக்கு. ஆமா,
அண்ணா ரேட்டை கொஞ்சம் சௌரியமா தான் சொல்லுவாங்க. நல்லா இறையெல்லாம் கடிக்கும், நல்லா கம்பெல்லாம் கடிக்கும், நல்லா பல்லெல்லாம் பாருங்க, நல்லா முளைச்சிருக்கு. சூப்பர் குட்டி. ரெண்டுமே நல்லா எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல ஒரிஜினல் பொட்டு, வெள்ளையில உள்ள செம்போர் குட்டி தான் ரெண்டு குட்டியுமே. சூப்பர் குட்டி. குட்டியில பாருங்க, ரெண்டுமே நல்லா எப்பயுமே நல்லா கால் நல்லா பருங்காலா இருக்குண்ணே. பாக்கலாம் கால்லாம் நல்லா பருங்காலா இருக்கு எப்பவுமே. இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
இனி பதினஞ்சு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாளைக்குள்ளதான் இருக்கும். பதினஞ்சு நாளுக்குள்ள குட்டி தான். ஒரு ஒரு மாசம் வச்சு பால் வச்சா போதும்.
முளைக்கடிக்கு
ஆஹ் அங்க பாருங்க, கொலை கடிக்கு பாருங்க, புல் கடிக்கு பாருங்க, புல் கடிக்கு கொலையெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. குட்டியெல்லாம் நல்ல குட்டி தான், சூப்பர் குட்டி. எட்டையாபுரம் பிரீடுன்னு சொல்லக்கூடிய ஒரிஜினல் பொட்டு குட்டி.
தாய் கடாய் மட்டும் ஒரு லட்சம் ரூபா ஒரு கடாய்.
பெரிய கடை, பெரிய கடாய், பெரிய கடாய்
பெரிய கடை, தகப்பன் கடை. இதோட தகப்பன் கடை வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி விட்டுருக்காங்க.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கி விட்டுருக்காங்க, வாங்கி விட்டுருக்காங்க.
வாங்கி விட்டுருக்காங்க.
அதோட பிரீடு தான் இந்த இந்த குட்டி.
அதோட பிரீடு தான் இந்த குட்டி.
ஆஹ் அதோட பிரீடு என்ன பாத்துக்கோங்க. அண்ணன் சொல்றாப்புல ஒரு லட்சம் ரூபா இதோட தகப்பனா கடாய் வந்து ஒரு லட்சம் ரூபா. அதோட பிரீடு தான் இந்த குட்டி. ரெண்டும் ஒரே குட்டி தானே?
ஆமா, ஒரு இருபது ரூபா.
ஒரு ஆட்டுல உள்ள குட்டி ரெண்டுமே ஒரு ஆட்டுல, ஒரே ஆட்டுல மேய்ஞ்ச குட்டிகள் தான் ரெண்டு குட்டியுமே. நல்ல குட்டிகள், சூப்பர் குட்டிகளா வச்சிருக்காங்க. நல்ல பிரீடு. ஆஹ் ஆஹ் த- கடாய் மட்டுமே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல உள்ள கடாய் தான் வாங்கி விட்டு அதுல இருந்து எடுத்த பிரீடு தான் இந்த ரெண்டு குட்டியும். சூப்பர் குட்டி. இந்த குட்டியெல்லாம் எப்பயுமே கொலை கடிக்கி பாத்துக்கோங்க, நல்ல குட்டியா இருக்கு. அண்ணா நல்ல ஆடா, சூப்பர் ஆடா வச்சிருக்காங்க. எட்டையபுரம் பொட்டாடுன்னு சொல்லக்கூடிய ஆடுதான். ஆனா ஆட்டுக்கு எத்தனை பல்லு பட்டிருக்கு?
ஆடுக்கு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
பேட்டையை போட்டு பேட்டையை போட்டு உள்ள வந்து வண்டி ஆறு பல்லு பட்டிருக்காங்க.
ஆமாண்ணே.
எவ்வளவு ரூபா சொல்றீங்க ஆட்டுக்கு?
அந்த ஒரு அணைச்சி பொறுத்தவங்க சொல்லுதான், அணைச்சி வந்தாச்சுன்னு விட்டுருவேன். நூறு ரூபா கூட கொடுத்தாலும் விட்டுருவேன்.
நூறு ரூபா கூட வந்தாலும்
ஆமா,
பல்லு எத்தனை பல்லு சொன்னீங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆடு நல்லா காட்டுல மேய்ஞ்ச ஆடு தானே?
காட்டுல மேய்ச்ச.
நல்ல ஆடா வச்சிருக்காங்க.
ஆமா,
ஆட்டுக்கான கால் கணம் எல்லாமே நல்லா தெளிவா இருக்கு.
ஆமா.
எந்த குறையுமே சொல்ல முடியாது. ரேட்டு ரேட்டு
ரேட்டு அணைச்சி வராதுண்ணே. எட்டு ரூபாய்க்கு கேக்குது.
எவ்வளவு சொல்றீங்க?
எட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
சரி, எட்டு ரூபாய் கேட்டாங்க.
கேட்க கேட்டு போயிட்டாங்க.
சரி,
நான் ஒரு ஏழு ரூபாய்க்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்துருவேன்.
இப்போ ரேட்டு குறையுது.
என்னைய
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படித்தான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கு. என்னைய ஆமா.
அதனால ரேட்டு குறையுது. சரி சரி சரி. ஆடு அண்ணா ஆடு சூப்பரான.
நல்ல ஆடா வச்சிருக்காங்க. நல்ல ஆடு, நல்ல கால் கணம் உள்ள ஆடு. ஆடை வந்து குறை சொல்ல முடியாது. ஆடை பாருங்க, நல்ல சூப்பர் ஆடா வச்சிருக்காங்க. எட்டாயிரம் ரூபாய் கேட்டிருக்காங்க, கம்மியா வந்தாலும் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாப்ல அண்ணன். சூப்பர் ஆடு, நல்ல ஆடு, தரமான ஆடா வச்சிருக்கா. உள்ளேயும் ஆடு கிடக்கு, உள்ளேயும் ரெண்டு ஆடு போட்டிருக்காப்ல. ஆமா, ரெண்டுமே நல்லா மூணுமே ஆ- பொட்டு ஆடுதான். விலைகள் கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவோம்னு சொல்லுவாப்ல. நல்லா டாப் ஆடுகள். ஆஹ் எட்டாயிரம் நம்ம பிரீடு எடுப்போம்ல, பொட்டு குட்டி எடுப்போம்ல, அந்த ஆடுகள் தான். அந்த ஆட்டு பிரீடு தான் அந்த ரெண்டு ஆ- மூணு ஆடுமே ஆட்டு பிரீடு தான். நல்ல சூப்பர் ஆடுகள். ஆஹ் இது நம்ம வளர்த்து வளர்த்து அப்படின்னா நம்ம அதே மாதிரி பொட்டு குட்டிகள் எடுக்கலாம். இந்த பல்லு ஆறு பல்லு தான். பல்லு எல்லாம் கடை சேரல, ஆறு பல்லு தான். அதனால எடுத்து நம்ம வளர்க்கலாம்ண்ணே. நல்லா டாப் கடா இருக்கு, நல்ல கடை, சரியான கடை. அண்ணனே நிப்பாட்ட பிடிக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. சரியான டாப் கடை. பல்லு சேர்ந்துருக்குங்க, பல்லு சேர்ந்த கடை, நல்லா பல்லு சேர்ந்துருக்கும். சரியான கடை. சந்தையில வந்தாலும் சரியான கடை. அண்ணனே ஒரு உருட்டு உருட்டு. சரியான கடை. அண்ணா என்ன ரேட் சொல்லுவான்னு பார்ப்போம், யாரும் கேட்காங்களான்னு பார்ப்போம்.
இருபத்தி நாலாயிரம் வாங்கிக்கிறியா?
நல்லா டாப் கூட முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுவாப்புல, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கேள்வி வருது.
நீளத்துல உயரத்துல நான் உனக்கு குறை
நல்லா நெஞ்சு வேற நல்லா டாப் கடை, சரியான கடை, சூப்பர் கடை, சரியான கடை. நல்லா கன்னி கடானு. முப்பது ரூபா சொல்லி இருபத்தி நாலு ரூபாய்க்கு. நல்லா மான் கொம்பு கடை, நல்லா மான் கொம்பு சைஸ், நல்லா சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. நல்லா சரியான கடாயா இருக்கு. விலை எப்படி ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது வரைக்கும் சொல்லுவாங்க. நான் பல்லு எப்படி அவங்க ஒரு நாலு நாலு பல்லு ஆறு பல்லு போட்டுருக்காங்க. நல்ல கடை, மான் கொம்புன்னு சொல்லக்கூடிய மான் கொம்பு சைஸ் கடை, சரியான கடை, சூப்பர் கடாயா வச்சிருக்காங்க. கொம்புக்கே இந்த கடாயை வாங்கலாம்னா கொம்புக்கே வாங்கலாம், கொம்புக்கே வாங்கலாம் அந்த கடாயை. நல்லா இருக்கு, நல்லா கால் கணம் எல்லாமே இருக்கு, சூப்பரா இருக்கு கடாய், சரியான கடாய்.
ஆனா இது வந்து கன்னி ஆடு, நல்ல ஆடு, நல்ல செனையா இருக்கும். செனை ஆடு தான். என்ன ஒரு பதினஞ்சு ரூபா வரைக்கும் விலை சொல்லுவாங்க. பல்லு ஒரு நாலு பல்லு வரைக்கும் பட்டுக்குங்க. நல்ல ஆடா இருக்கு, சூப்பர் ஆடா இருக்கு. நல்ல கன்னி ஆடு, கன்னி ஆடு பிரீடு, சூப்பர் ஆடா இருக்கு. இது இது கிடாய், கருங்கடாய். தலையில மட்டும்தான் வெள்ளை கிடக்கு. மிச்ச வரைக்கும் கிடாயை பத்தி வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கொம்பு சரியில்லாம இருக்குண்ணா. இது வந்து கொடியாடு, கொடியாடுன்னு சொல்லக்கூடிய புளியம்பூர் ஆடு. ஆடு என்ன ஒரு எட்டு ரூபா ஆஹ் பத் பத்து ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. இது எல்லாமே கொடியாடு தாங்க. கொடியாடு. அது வந்து கரும்பூர் ஆடு, இது புளியம்பூர் ஆடு, இது கன்னி ஆடு. மூணுமே நல்லா உயரமான ஆடு, நல்லா தரமான ஆடு தாங்க. நல்லா சூப்பர் உயரங்கள், கால் கணம் எல்லாமே இருக்கு. கால் கணம் எல்லாமே இருக்கு. ஆடை பாருங்க, நல்லா ஒரு நாலடி உயரம், அஞ்சடி நாலடி உயரம் இருக்குங்க. நாலடி ஒரு மூணு அடி உயரம் இருக்குங்க. மூணு அடி உயரம். ஆடெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல சூப்பர் ஆடு தான். புளியம்பூர் ஆடு ஒரு பத்து பதினோரு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. புளியம்பூர் ஆடு பதினோரு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் மேக்சிமம் அவங்க எவ்வளோ வாங்கியிருப்பாங்க அந்த ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா அதுக்குள்ள பதினோரு ரூபான்னு அந்த ஆடை வாங்கிக்கலாம். அந்த புளியம்பூர் ஆடை பதினோரு ரூபான்னு வாங்கிக்கலாம். பல்லு நாலு பல்லா இருக்குங்க. எல்லாம் கன்னியாடு, கன்னியாடு எல்லா ஆடுமே கலந்து கிடக்குன்னு எல்லா ஆடுமே இருக்கு. ஆடுகளை பார்த்துக்கோங்க. ஆடு எல்லாமே கொண்டாந்து கட்டிட்டாங்க. கட்டிருக்காங்க. நாளைக்கு இன்னைக்கு கேட்டாலும் கொடுப்பாங்க. நாளைக்கு மேக்சிமம் இங்கே இருக்காது. உள்ள சந்தைக்கு அந்த ஓரமா கட்டி போட்டிருக்காங்க. அடுத்து நாளைக்குன்னா சந்தையில காலையில சந்தைக்குள்ள கொண்டு போயிருவாங்க. இதெல்லாம் நல்லா டாப் டாய்ஸ், நல்ல புளி கொடியாடு கடை, நல்ல செம்பூர் புளியம்பூர்னு சொல்லக்கூடிய நல்ல சரியான கடை. இந்த கடை டாயை பார்த்துக்கோங்க. நல்ல அமைப்பாகவும் நல்ல தோரணையாகவும் இருக்கு. பல்லு நாலு பல்லு போட்டிருக்குங்க, அவ்வளவுதான் போட்டிருக்கும். நாலு பல்லு இல்லை ஆறு பல்லு, அவ்வளவுதான். கடா ஆட்டுக்கு ஆகும்ண்ணா, ஆட்டுக்கு தரமான கடை, காய்கறியாத கடை தான், தரமான கடாயா இருக்கு.
இது நாளைக்கு இப்போ வந்தாலும் கூட நம்ம வாங்கிக்கலாம். நாளைக்கு சந்தையில விற்பனை ஆகும், விற்பனை சேல்ஸ் பண்ணுவாங்க. இது கொடியாடு எல்லா ஆடும் கிடக்கு. கொடியாடுலேயே கட்ட ஆடும் கிடக்கு, உயரமான நீட்டு போக்கு ஆடும் கிடக்கு, எல்லா ஆடுமே கிடக்கு. விலைகள் வந்து கொஞ்சம் அனுசரிச்சு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வாங்கலாம் வாங்கிக்கலாம், நாளைக்கு தேவைனாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஆடுகள் எல்லாமே கிடக்கும். நல்ல நாளைக்கு இதை விட அதிகமான ஆடுகள் வரும், ஆடுகள் வரத்திருக்கும். இது கரும்பூர் ஆடுன்னு சொல்லுவாங்க, அது செம்பூர் ஆடு, அந்த மாதிரி அந்த சரி புளியம்பூர் ஆடுன்னு சொல்லுவாங்க, செம்பூர் ஆடுன்னு சொல்லுவாங்க. ஆடுகள் வந்து ஒவ்வொரு ரகமான பேர்கள் வந்து சொல்லுவாங்க. இது கன்னி ஆடு, நல்ல கன்னி ஆடுகள், நல்ல வர்க்கமான ஆடுகள் நிறைய கிடக்கு. கன்னி ஆடுகள்லயே நல்ல வர்க்கமான ஆடுகள் நிறைய கிடக்கு. ஆடுகள் நல்ல உயரமான ஆடுகளாகவும் இருக்கு, நல்ல தரமான ஆடுகளாகவும் இருக்கு. வந்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம். ஆடுகள் வந்து எல்லாமே சூப்பர் சூப்பர் ஆடுகளா தான் போட்டிருக்காங்க. நல்ல கொடி ஆடுகள் எல்லா ஆடுகளுமே போட்டிருக்காங்க. நல்ல ஆடுகளா இருக்குன்னு ஆடுகளை வந்து குறை சொல்ல முடியாது. கடாய் தான் இதுல நல்ல ஒரு ஹைலைஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடாய் தான். கடாய் நல்லா கைஸ்ட், நல்ல ஒரு சூப்பர் கடாயா இருக்கு. பாத்துக்கோ, பாக்குற பாத்துக்கோ கடாயை. நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு கடா, நிக்கிறதுலே நல்ல தோரணை இருக்குது. எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையபுரம் ஆட்டுச்சந்தைன. குட்டிகள் தான் எட்டையபுரம் பொட்டு குட்டின்னு சொல்லக்கூடிய பொட்டு குட்டிகள். பொட்டு குட்டிகள் இன்னைக்கு உள்ள கூட்ட நிலவரங்கள், கூட்டங்கள் எவ்வளவு தூரம் இருக்குன்னு பாருங்க. கோவில்பட்டியில இருந்து அப்ராக்சிமேட்டா பதினஞ்சு கிலோமீட்டர்ல தான் அந்த எட்டையபுரம் ஆட்டுச்சந்தை வந்து அமைஞ்சிருக்கு. இங்க வந்து எல்லா வகையான ஆடுகளும் எல்லா வகையான குட்டிகளும் வந்து கிடைக்கும். கன்னி ஆடு, மயிலம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய புளியம்பூர், புளியம்பூர் கொடியாடு, பொட்டுக்குட்டி தான் அங்க அதிகமா ஃபேமஸ். பிளஸ் கொடியாடு அதிகமா ஃபேமஸ்ங்க. அதிகமா சேல்ஸ் ஆகக்கூடியது பொட்டுக்குட்டி அதிகமா சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி கொடி ஆடுகளும் அதிகமா சேல்ஸ் ஆகும். ஆனா கன்னி ஆடுகள், மயிலம்பாடி குட்டிகள் எல்லாமே வரும். இதெல்லாம் கொடி ஆடு தான். இந்த ரெண்டு ஆடுமே நல்ல கொடி ஆடு தான். நல்லா உயர கால் கணம் உயரமா இருக்கு. சூப்பர் உயரமான ஆடு தான் ரெண்டுமே. இது ஃபுல்லாமே கொடியாட்டு குட்டிகள், எல்லாமே புருவ குட்டிகள் தான். எல்லாமே வரும். மயிலம்பாடி ஆடுகள், மயிலம்பாடி குட்டிகள், கிடாய்கள், கன்னி கிடாயெல்லாம் உயரமான கிடாய்கள் வரும். நெஞ்சு உயர கிடாய்கள்லாம் வரும். டாப் கிடாய்கள்ஸ் எல்லாமே வரும். நாளைக்கு வந்து இந்த சந்தை வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடைபெறும். வெள்ளிக்கிழமை காலையில அதிகாலையில ஆரம்பிச்சு சனிக்கிழமை அதிகாலையில சனிக்கிழமை அதிகாலை மறுபடியும் மா பதினோரு மணி வரைக்கும், காலையில பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து செம்மராட்டு சந்தை அதிகமா நடைபெறும். செம்மராட்டு சந்தைகள் வந்து அதிகமா நடைபெறும். செம்மராட்டை குட்டி அதிகமா நடைபெறும். நாளைக்கு வந்து வெள்ளாட்டை குட்டிகள் அதிகமா வரும். அப்படி தனித்தனியாக குட்டிகள் குட்டிகள் வந்து அதிகமா வரும். இந்த கிடாயை வந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனா கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
நல்ல டாப் கிடாயா வச்சிருக்காப்புல. சரியான கிடா. இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் சொல்றாப்புல. கேள்வி இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஆஹ் விலைகளை அனுச வந்தாங்கன்னா அனுசரிச்சு கொடுப்பாப்புல. ஆஹ் நல்ல கிடாயா வச்சிருக்காப்புல. எல்லாம் கிடாயெல்லாம் இன்னைக்கு நல்லா நல்ல கிடாயெல்லாம் வந்திருக்கு. கிடாய்கள் எல்லாமே வந்திருக்கு. குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே வந்திருக்கு. இதெல்லாம் நல்லா வளர்ப்பு குட்டி தான். ரெண்டு கொடி குட்டி, நல்லா வளர்ப்பு குட்டி தான். குட்டிகள், கிடாய்கள் இதெல்லாம் பாருங்க. நல்லா எட்டையபுரம் ஆஹ் பொட்டு குட்டின்னு சொல்லக்கூடிய நல்ல பன்னெண்டு மாச குட்டியா இருக்கும். ஜோடிக்கு முப்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. ஆனா ஜோடிக்கு முப்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. நல்ல பிரீடு, நல்ல ரெண்டுமே நல்ல சரியான கிடாய் தான். ரெண்டுமே நல்ல கிடாய்களா இருக்கு. நேரம் வந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு ரேட்டுகளை விலைகளை அனுசரிச்சு நம்ம வாங்கிக்கலாம். நான் யூடியூப்ல நாங்க சொல்லுவோம், இருந்தாலும் நீங்க நேரம் வந்து கிடாய்களை பார்த்து உங்க மனசு பிடிச்ச மாதிரி குட்டிகளை நீங்க வந்து தேர்வு பண்ணி வாங்கிக்கோங்க. இது ரெண்டு நல்லா டாப் பிரீடு தான். டாப் பிரீடு, டாப் கிடாய் தான் ரெண்டுமே. காய்கள் என்ன இன்னைக்கு சேல்ஸ் ஆகும்னு இன்னைக்கு அதிகமா, என்ன காரணம் தெரியல. எல்லாம் ஆடுகள், ஆடுகள் நல்லா வயசான ஆடுகள். அந்த அண்ணாச்சி ஒரு அண்ணாச்சி கடாய் வச்சுட்டு அது நல்ல கடாயா இருக்கு. இது ஃபுல்லாமே ஆடுல குட்டியிலே வெள்ளாட்டம் குட்டியிலே வெள்ளை சுத்த வெள்ளையில உள்ள குட்டிகள் நினைக்கிறேன். நல்லா கிடா குட்டிகள், நல்லா கிடா குட்டிகளா வச்சிருக்காப்புல. கிடா குட்டிகள் காயடிச்ச மறிகள் எல்லாமே காயடிச்ச மறிகளா இருக்கும். குட்டிக்கு என்ன பன்னெண்டு ரூபா கடை வரைக்கும் சொல்லுவாப்புல. நல்ல கிடாயெல்லாம் வச்சிருக்காங்க. இப்பதான் இனிமே இனிமே வர வர நேரம் நேரம் வந்து ஆஹ் வெள்ளாட்டு குட்டிகள் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். வெள்ளாட்டு குட்டிகள் வந்து இறங்கும். வெள்ளாட்டு குட்டிகள் அதிகமா மறு மறுநாள் காலைக்கு இன்னைக்கே வந்து வெள்ளாட்டு குட்டிகள் வந்து இறங்கி சேல்ஸ் பண்ணதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆடுகள் நிறைய கிடக்குங்க. ஆடுகள் நிறைய கிடக்கு. ஆடுகள், கொடி ஆடுகள் எல்லாமே கொடி ஆடுகள் எல்லாமே கொடி ஆடுகள் எல்லாமே. மூணு ஆடுகள் கையில வச்சிருக்காப்புல. நல்ல ஆடுகள். ஆறு புள்ளி போட்டிருக்கு. ஆறு புள்ளி ஆடுகளா இருக்கு. இதெல்லாம் பல்வை பார்த்து பாருங்க. ரெண்டு புள்ளி ஆடு வாங்குறதா காலை சிறந்தது. ரெண்டு புள்ளி ஆடு வாங்குறது ரொம்ப சிறப்பு. ஆனா கூட ரெண்டு புள்ளி வாங்கினீங்கன்னாக்கா ஒரு ஆறு ஏழு எட்டு வருஷம் வரைக்கும் நம்ம ஆடை வச்சிருக்கலாம். ஆறு புள்ளி வாங்கினீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல நம்ம பல்லெல்லாம் போயிடும். அதனால ஆடுகள் வாங்கல பல்ல பார்த்து வாங்குங்க. மெயினா பல்ல பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. ஆடு வாங்கையில ஆடுகளை வாங்குற பல் பார்த்து வாங்குங்க.
அப்புறம் வந்து குட்டிகள் இப்போ வந்து நல்ல நிறைய குட்டிகள் அண்ணன் வாங்கி போட்டிருக்காங்க. நல்ல குட்டிகளா இருக்கு. இது மொத்தம் எட்டு குட்டிகள் கிடக்குன்னாப்புல. மூணு ஆறு ரெண்டு எட்டு குட்டிகளா கிடக்கு. எட்டு குட்டி கிடக்கு. குட்டி சூப்பர் குட்டிகளா வச்சிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பர் பிரீடு, நல்ல தரமான குட்டிகளா வச்சிருக்காங்க. ஜோடிக்கு ஒரு நாலு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. நேர்ல வாங்க அனுசரிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஜோடிக்கு நாலு ரூபா வரைக்கும் சொல்லுவாப்புல. நேர்ல வாங்க அனுசரிச்சு குட்டியை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆஹ் நல்ல குட்டிகள் தான். குட்டிகளை வந்து குறை சொல்ல முடியாது. குட்டிகளெல்லாம் சூப்பர் குட்டி, நல்ல எட்டையபுரம் பொட்டு குட்டி, பால் குடிக்க குட்டி தான் அந்த குட்டி எல்லாமே. வந்தீங்கன்னா அதாவது மொத்தமா எடுத்தீங்கன்னா அதை விட கம்மியான ரேட்ல கொடுப்பாப்புல. மொத்தம் எட்டு குட்டி சேர்த்தா கம்மியான கிடைக்கும். குட்டியை வளர்க்கலாம். ஒரு மாசம் வரைக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு மாசம் வரைக்கும் நீங்க பால் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்து குட்டி இறை கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ஒரு மூணு மாசம் வளர்த்தா போதும். குட்டி ஆறு ரூபா ஏழு ரூபா ஆறு ஐநூறு ஏழு ரூபா வரைக்கும் போடும். ஆறு ரூபா ஏழு ரூபா வரைக்கும் ஏழு ரூபா வரைக்கும் இந்த குட்டியை வந்து கொடுக்கலாம். ஏன்னா நல்ல சூப்பர் குட்டியா இருந்தது.
அந்த குட்டி காலையில இரநூறு ரூபா கொடு.
நல்ல சூப்பர் குட்டி, ஒரிஜினல், நல்ல ஒரிஜினல் பொட்டு குட்டி தான் இந்த குட்டி. நல்ல எட்டையபுரம் குட்டி. குட்டியை பார்த்துக்கோங்க. இந்த குட்டி இன்னைக்கு சேல்ஸ் ஆகல. மணி வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னைக்கு சேல்ஸ் ஆகல. ஆனா சேல்ஸ் ஆயிரும், விரைவில் சேல்ஸ் ஆயிரும். மற்ற பிரச்சனை இல்லை, விரைவில் சேல்ஸ் ஆயிடலாம். சேல்ஸ் ஆகாம நிக்கி கிடக்கு. அதனாலதான் சரி ஒரு வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு எடுத்தேன். சேல்ஸ் ஆகல.